இந்த கடைசி அறிவு இருக்கானே, எந்த காலத்துலேயும் திருந்த மாட்டான் போல இருக்கு. இப்போ வந்து திருநங்கைகளை அவமதிக்கிறார் இவர். அதாவது 9ஆம் இவர் சொன்ன போஸ்ட்டு வந்து ரவிக்குமார் வந்து 9ஆக மாறிய அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு போட்டிருக்கான் டைட்டிலு. இந்த மாதிரி ஒரு டைட்டில் போடுறதுனால வந்து ரவிக்குமாரோ அல்லது பிரபுஜீவன் சார் அல்லது கார்த்திக் சார் இவங்க யாருமே வந்து டென்ஷன் ஆக போகிறதில்ல. முதலில் அந்த திருநங்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ட் ஆஃப் பீப்புளை வந்து அசிங்கமாக பேசுகிறது, அவமானப்படுத்துறது, அவங்கள 9ன்னு சொல்கிறது, இதெல்லாம் ஃபஸ்ட்டு தப்பு. ஓகே, அவங்க வந்து வேணும்னே அந்த மாதிரி மாறலை. அவங்களுக்கு வந்து இது ஜீனில் ஏற்படுற மாற்றம் தான் இது. ஓகே, ஸோ அவங்க வந்து அந்த குரோமோசோம்ஸ் அதன் காரணமாகத்தான் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாறுதல் ஏற்படுது. அவங்க வந்து இந்த மாதிரி பிறக்கிறார்கள். கடவுளில் சிவனும் பார்வதியும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதை சிவனும் பார்வதியும் ஒன்று, அதாவது ஹாஃப் ஹாஃப் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடவுளுக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லி மக்கள் வந்து வேண்டுறாங்க. ஓகே, அதாவது சிவனும் பாதி, அம்மனும் பாதி, பார்வதியும் பாதி, ஸோ அந்த மாதிரி சக்தியும் பாதி அப்படின்ட்டு. ஸோ அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா ஆணும் பெண்ணும் ஈக்குவல் அப்படின்றதுக்காக அந்த இது சொல்கிறாங்க. இது இந்த கடவுள் வந்து திருநங்கைகளையும் மேம்படுத்துறது, என்ன சொல்கிறது, அவங்கள உயர்வாக வந்து இந்த கடவுள் வந்து ஆக்குறாரு. ஃபர்ஸ்ட் திங், நம்ம இந்தியாவில் ஒரு பிரச்சனை என்னென்னா, யாராக இருந்தாலும் கிண்டல் பண்ணுறாங்க. ஒருத்தங்க குண்டாக இருந்தால் குண்டாக இருக்கிறவங்கள பார்த்து ஒரு மாதிரி பேசுறது, கண்ணாடி போட்டிருந்தா ஒரு இதுவாக பேசுறது, என்னென்னமோ எல்லாரையுமே வந்து ஒரு இந்த உருவ கேலின்னு சொல்லுவாங்க இல்லையா, உருவக்கேலி, அந்த மாதிரி கிண்டல், இதெல்லாம் வந்து நக்கல், இதெல்லாம் வந்து முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்குது. எனக்கு மற்ற ஸ்டேட்ஸ் பற்றி தெரியாது, முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் திருநங்கைகளையும் கேவலமாக பேசுகிற குணம் வந்து நம்ம சொசைட்டியில் இருக்குது. திருநங்கைகள் வந்து யார் வீட்டில் வேணாலும் பிறக்கலாம். அவங்க வந்து இந்த காஸ்ட்டில் இந்த மதத்தில் தான் பிறக்கணும்னு இல்லை, அவங்க எந்த வீட்டில் வேணாலும் யார் வீட்டில் வேணாலும் பிறக்கலாம். அதனால் இந்த கிண்டலும் கேலியும் செய்பவர்கள் வந்து அவர்களை ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்கணும். ஓகே, அடுத்தவங்களை வந்து நம்ம ஓவராக கிண்டல் பண்ணுறோம், ஓவராக அசிங்கமாக பேசுகிறோம் அப்படின்னா அது நம்மளையும் திருப்பி தாக்கும். செல்வி டீம் வந்து ஆரம்பத்துலேருந்தே, இந்த கேஸ் ஆரம்பத்துலேருந்தே ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேரையும் அசிங்கமாக பேசிக்கொண்டு வருகிறது. அதில் முக்கியமான ஆட்கள் வந்து இந்த கடைசி அறிவு ஒரு சில பேர். ஓகே, அவர்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு அடுத்தவர்களை கேவலமாக பேச வேண்டிய ஒரு குணம் இருக்குது? அந்த பொண்ணு ரேப் செய்யப்பட்டால் படலைன்றது ரெண்டாவது விஷயம். இப்போ ஏற்கனவே ஒரு ஹாசினின்னு ஒரு பொண்ணு, 5 வயசு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து ஒருத்தன் வந்து ரேப் பண்ணான். அந்த ஆள் பேர் வந்து ஹர்ஷவர்த் சம்திங் ஏதோ, அவன் பேர் மறந்து போச்சு எனக்கு. ஓகே, அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ண ஆள் வந்து தூக்கு தண்டனை அவனுக்கு கிடச்சிது. ஓகே, அவன் என்ன பண்ணான், அந்த பொண்ணை ரேப் பண்ணி, 5 வயசு பொண்ணை ரேப் பண்ணி எரிச்சான்.
ஓகே, அந்த கேஸில் வந்து அவனுக்கு தூக்கு தண்டனை இது பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாலாம் வந்து அவனை வந்து பெயிலில் எடுத்தாங்க. எடுத்ததும் அவன் என்ன பண்ணியிருக்கான், வீட்டிலேயே அவங்க அம்மாவை கொலை செய்துவிட்டு, அவங்க அம்மா கிட்ட ஏதோ ஆர்கியூமெண்ட், அவங்க அம்மாவை கொலை செய்துவிட்டு அவன் மும்பைக்கு தப்பிச்சு ஓடினான். அங்கேருந்து மும்பையா டெல்லியா ஞாபகம் இல்லை, அவங்க போயிட்டு அங்கே வந்து போலீஸ்காரங்க அவனை பிடிச்சி ரவுண்டப் பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக ஒரு பொண்ணுக்கு யாராவது ரேப் பண்ணாங்களோ இல்லை இது பண்ணாங்களோ கொலை செய்தார்களோ ஏதோ ஒன்று நடந்ததுன்னா அவ்வளோ லேஸில் வந்து சட்டம் வந்து விட்டுறாது. அதுவும் மைனர் கேர்ள்ஸ் விஷயத்தில் வந்து சட்டம் வந்து கண்டிப்பாக விடாது. ஒரு உண்மையாகவே ஒரு ரேபிஸ்ட் இருக்கான் அப்படின்னா அந்த ஆளை வந்து சும்மா விடாது சட்டம். ஸ்ரீமதி கேஸில் வந்து அந்த பொண்ணு ரேப் செய்யப்பட்டால், கொல்லப்பட்டால், நரபலி கொடுக்கப்பட்டால்னு சொன்னது ஆரம்பத்தில் வந்து சொன்னது யார் என்றால் செல்வி தான். இன்னொன்று, ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ், அந்த ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸு, அந்த ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட பெற்றோர்கள் ஒருத்தர் கூட ஸ்ரீமதி வந்து நரபலி செய்யப்பட்டால், ரேப் செய்யப்பட்டால், கொலை செய்யப்பட்டால்னு ஒருத்தர் கூட சொல்லலை. ஓகே, இந்த கதையை ஆரம்பித்தது செல்வி தான். செல்வி வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க சுற்றி இருக்கிறவங்கள ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அடுத்தது அப்படியே யூடியூப்பில் டெய்லி பேட்டி கொடுத்து டெய்லி பேட்டி கொடுத்து இந்த அம்மா வந்து, அதாவது இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு பொய்யை பல முறை சொன்னால் அது உண்மையாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அம்மா 1000 பேட்டி கொடுத்துருக்கு. அதாவது ஒரு பொய்யை 1000 முறை சொன்னால் அது உண்மையாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி போட்ட பிளான் தான் இப்போ வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. அதனால தான் நிறைய பேர் வந்து மக்கள் வந்து இன்னும் அந்த பிரெயின் வாஷ் செய்யப்பட்டதுனால அவங்க இன்னும் அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியில் வரலை. ஸ்கூல் மீது எந்த தப்பும் இல்லை என்பது இது போன்ற மக்களுக்கு இன்னும் மண்டையில் உரைக்கலை. அதனால தான் வந்து ஸ்ரீமதிக்கு நியாயம் வேணும், ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு சொல்லிட்டு, அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தான் உண்மையாகவே இந்த கேஸில் உண்மையாகவே ஸ்ரீமதிக்கு நியாயம் வேண்டும் தான், நீதி வேண்டும் தான். ஆனால் யார் பக்கம் நிற்கணும்னா ஸ்ரீமதி பக்கம் நிற்கணும், செல்வி பக்கம் இல்லை. ஏன்னா உண்மையான குற்றவாளி செல்வி தான். அது சார்ஜ் ஷீட்லேயே இருக்குது. செல்வி கிட்ட கொடுத்த சார்ஜ் ஷீட்லேயே செல்வி என்னென்ன வேலை செய்தார், ஸ்ரீமதிக்கும் செல்விக்கும் என்னென்ன நடந்தது, எதனால் ஸ்ரீமதி இறந்தார், எல்லாமே அதில் இருக்குது. அதுக்கு தான் செல்வி அவர்கள் வந்து அந்த சார்ஜ் ஷீட்டை படிக்கிறதுக்கு இம்புட்டு யோசிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அந்த சார்ஜ் ஷீட்டை யாரும் படிக்கல. வடிவேலுக்கு தெரியும் அந்த சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குன்னு, முகிலனுக்கு தெரியும் அந்த சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குன்னு. ஆனால் ஒருத்தருங்களும் அதை படிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்? தன் மடியில் கனம் இருந்தால் தானே பயப்படணும். செல்வியோட மடியில் கனம் இருக்கிறதுனால தானே அந்த சார்ஜ் ஷீட்டை இன்னும் படிக்காமல் வச்சுருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டா மக்கள் சப்போர்ட் போயிடும், மக்கள் வந்து காரி துப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பணம் கலெக்ஷன் பண்ண முடியாதுன்ட்டு தானே இப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க அந்த சார்ஜ் ஷீட்டை கூட ரிலீஸ் பண்ணாமல்.
செல்வி கூட இருக்கிற அந்த டீமில் வந்துட்டு அனுரா கூட one of the member. Anura Asim அவர்கள் கூட அந்த சார்ஜ் ஷீட்டை படித்தாங்களான்னு தெரியல. ஆனால் அவர் சொல்கிறாரு, சார்ஜ் ஷீட்டை பார்த்தேன், நான் படித்தேன், அது அப்புறம் நான் டிலீட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு அவர். நம்புற மாதிரி இருக்கா? இது நம்புற மாதிரி இருக்கா? அவர் கையில் அந்த சார்ஜ் ஷீட்டே போயிருக்காது, எனக்கு தெரிஞ்சு அவர் கையில் சார்ஜ் ஷீட்டே போயிருக்காது. அதே மாதிரி அனுரா அவர்களும் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸும் பார்க்கல, சார்ஜ் ஷீட்டும் பார்க்கல. இத்தனைக்கும் அவங்க எல்லாம் ஒரே டீமு, ஒன்றா சுற்றிருக்காங்க ட்ரெயினில். ஆனால் அனுரா அவர்கள் கூட சிசிடிவி ஃபுட்டேஜஸ் பார்க்கல, சார்ஜ் ஷீட்டை பார்க்கல. ஆனால் செல்வி சொல்கிற அம்புட்டு பொய்களையும் அவர் நம்பிக்கிட்டு அவர் சேனலில் பேசிகிட்டு இருக்காரு. இதுதான் ஆக்சுவலாக நடக்குது. அதாவது செல்வி டீமில் ஒரு 4 பேருக்கு அந்த சார்ஜ் ஷீட் படிச்சிருப்பாங்களான்னு கூட தெரியல, 2-3 பேர் கண்டிப்பாக வடிவேலு படிச்சிருக்காப்புல, அதே போல் முகிலனும் படித்திருக்கிறார். இவங்க தான் படிச்சிருக்காங்க. வேறு யாரும் வந்து அந்த சார்ஜ் ஷீட்டை படிச்சிருக்காங்களா? வக்கீல்கள் படித்திருக்கிறார்கள், அவ்வளோதான். ஓகே, ஸோ இதில் வந்து எதுக்காக சார்ஜ் ஷீட்டை இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க? ஏன் மக்களிடையே உண்மை தெரியணும் அப்படின்னு செல்வி அவர்கள் நினைக்கல? பணம் கலெக்ஷன் பண்ண முடியாது, அதுதானே? இதெல்லாம் கேட்குறதுக்கு துப்பு கிடையாது. ஸ்கூல் டீம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, ஆனால் ஸ்கூல் டீம் மீது வந்து இன்னும் மேலே மேலே புரளி கிளப்பிட்டுருக்கு இந்த செல்வி ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிட்டு இந்த யூடியூப் ஜால்ராக்கள். அதுவும் முக்கியமாக இந்த கடைசி அறிவு போன்ற சைக்கோல்லாம் இருக்குல்ல, இந்த கேஸ் ஆரம்பத்துலேருந்தே நரபலி கதை சொல்லிட்டு வரான். 13 பேர் அந்த பொண்ணை ரேப் பண்ணாங்களாம். யார் அந்த 13 பேர்? அந்த ஒன் லிஸ்ட் அவுட் பண்ணு, அதில் அந்த 13 பேரில் நீ இருக்கியா ஃபஸ்ட்டு? அது 13 பேர் ஸ்ரீமதியை ரேப் பண்ணாங்கன்னு சொல்கிறான்ல அந்த கடைசி அறிவு. அந்த 13 பேரில் ஃபஸ்ட்டு குற்றவாளியே வந்து இந்த கடைசி அறிவு தான். அவன் தான் ஃபஸ்ட்டு ரேப் பண்ணியிருக்கான் ஸ்ரீமதியை. ஓகே, ஸோ அவனை தான் முதல்ல தூக்கில் போடணும். என்ன பண்ணிகிட்ருக்காங்க இப்போ? நீதிபதி ஏற்கனவே சொல்லிட்டாங்க அவனை தூக்கில் போடணும்னு சொல்லிட்டு. இவன் என்ன பண்ணியிருக்கான், ஓடி போய் ஸ்பெயினில் போய் ஒளிஞ்சின்னு இருக்கான். இப்போது நீதிபதி வந்து உத்தரவு போட்டிருக்காரு, அவனை கூட்டிகிட்டு வாங்க இந்தியாவுக்கு, அவனை சீக்கிரம் தூக்கில் போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேவலம் சேனலில் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு செக்ஸ் கதையாக சொல்லிகிட்டு இருக்கு இந்த லூஸு, இந்த மென்டல், இந்த சைக்கோ. இவனையெல்லாம் எதை வச்சு அடிக்கிறதுன்னு தெரில. இங்கே பாரு கடைசி அறிவு, சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து நீதிபதியாக இருந்தேன்னா நீ செத்த. உன்னை முதல்ல தூக்கு மேடையில் கொண்டு போய் ஏற்றி தூக்கில் போடுங்கன்னு சொல்லியிருப்பேன் உன்னை ஃபஸ்ட்டு. மோசமான ஆள்டா நீ. உன்னை எப்படி தான் நாங்கள்லாம் டாலரேட் பண்ணுறது? இதில் வந்து நீ வந்து போஸ்ட் வேறு போடுற, அப்படியே கதற விடுறியான் ஸ்கூல் டீமை. எதுக்குடா ஸ்கூல் டீம் உன்னை பார்த்து கதறணும்? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன்னோட வீடியோஸ்லாம் ஸ்கூல் டீம் ஆரம்பத்துலேருந்தே இக்னோர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஐயோ அவன் ஒரு பர்வர்ட், அவன் வந்து ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இக்னோர் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நான் தான் இழுத்து விட்டேன் உன்னை. சரி நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்காங்க இப்போது. உன்னையெல்லாம் ஒரு லிஸ்ட்லேயே நாங்கள் கண்டுக்கல, ஒரு ஹியூமன் பீயிங்காக நாங்கள் கண்டுக்கவே இல்லை. நீ ஃபஸ்ட்டு மனுஷனே கிடையாது. இதில் வந்து திருநங்கைகளை பற்றி நீ தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க உன் வீடியோவில். என்ன பண்ணும் திருநங்கைகள் அவங்கக்கிட்ட வந்து உன்னோட வீடியோவை ஷேர் பண்ணி, இங்கே பாருங்கள் உங்கள் குரூப் அவங்களெல்லாம் பற்றி இவ்வளோ தப்பாக பேசுகிறான் அந்த ஆள், என்ன பண்ணுறது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் கேட்க போகிறோம். அவங்களும் மனிதர்கள் தான், அவங்கள கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க. அது என்னடா அது ஒரு கேவலமான ஒரு கிண்டல். யாரையாவது பேசணுன்னா 9 என்ன அது? What kind of பேச்சு is this?
உன் முதுகில் என்ன அழுக்கு இருக்குன்னு பார்த்தியா? உன்கிட்ட என்னென்ன குறை இருக்குன்னு பார்த்தியா? அடுத்தவங்களை இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க நீங்களா? கொலை செய்யணுமா, தூக்கில் போடணுமா? முதல்ல உன்னை தான் தூக்கில் போடணும். இந்தியாவில் கண்டிப்பாக இஸ்லாமிய சட்டம் தேவைதான். அதில் மாட்டுறது ஃபஸ்ட்டு நீ தான். கடைசி அறிவு உன்னை ஸ்பெயினில் உன்னை தூக்கில் மாட்டி விட்டு மாட்ட சொல்லிடுறோம். ஓகே, ஸ்பெயின் கவர்மெண்ட் கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த மென்டல் ஒன்று சுற்றிட்டு இருக்காங்க சைக்கோ, எப்போ பார்த்தாலும் செக்ஸ் கதை செக்ஸ் இதுவாக பேசிகிட்டு இருக்கான். இங்கே இந்தியாவில் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிவிட்டு, ஒரு மைனர் கேர்ளை ரேப் பண்ணிவிட்டு அவன் ஓடி போயிட்டாங்க, அவனை பிடிச்சி தூக்கில் போடுங்கன்னு சொல்லி வைக்கிறோம். உனக்கு அதுதான் கரெக்டு, சரியா? முதல்ல என்ன பேசுகிறோன்னு யோசிங்க யூடியூபர்ஸ். இந்த செல்வி டீமில் ஒரு சில ஜென்மங்கள் இருக்குதுங்களே, கேவலமாக பேசிகிட்டு இருக்கு. இதுங்களெல்லாம் எப்படி டாலரேட் பண்ணுறதுனே தெரில. இதில் வேறு பெருமை வேறு, காலரை தூக்கி பெருமையாக சொல்லிக்கிறாங்களாம், அப்படி கதற விடுகிறார்களாம் ஸ்கூல் டீம். உங்களெல்லாம் பார்த்து ஸ்கூல் டீம் கதறவே இல்லை. கர்மம் முடிச்சது இந்த மாதிரிலாம் சேனலில் நடத்துதே, இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கேன்னா காரி துப்பிட்டு இருக்காங்க. யாரும் கதறல. நாங்கள் தான் வாண்டடாக, நாங்கள்லாம் ஸ்கூல் டீமுக்கே சம்மந்தம் இல்லாதவங்க தான் உன்னை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மற்றவங்கெல்லாம் ஸ்கூல் அது பாட்டுக்கு இயங்கிக்கிட்டு இருக்குது. ரவிக்குமார், சாந்தி அவர்கள்லாம் ஸ்கூலை எப்படி நடத்துறது, டெய்லி கிளாஸஸ் எப்படி நடத்துறது, ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் என்ன பண்ணுறது, இப்படி போயிட்டுருக்கு. அவங்க மைண்ட் வந்து அங்கே இருக்குது, ஸ்கூலை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு. நீ தான் நினச்சிக்கிட்டு இருக்க ஸ்கூல் டீம். நாங்களாம் ஸ்கூல் டீமே கிடையாது, அது தெரியுமா உனக்கு? First Savukku Shankar, Karthik sir, Prabhu Jeevan sir, நாங்கள், அப்புறம் சிவா மீடியா, அப்புறம் யார் அவங்க, கிரைம் செல்வராஜ், அப்புறம் ஷாலினி, டாக்டர் ஷாலினி, இவங்கெல்லாம் யாருமே ஸ்கூல் டீம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் உண்மை தெரியுது, யார் கெட்டவங்க யார் நல்லவங்கன்னு தெரியுது. செல்வியோட நடிப்பெல்லாம் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டோம், அதுக்காக பேசிகிட்ருக்கோம். உன்னை மாதிரி மென்டல் சைக்கோலாம் கேவலமாக பேசிகிட்ருக்கு யூடியூப் சேனல்லன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பதிலடி கொடுத்துட்ருக்கோம். என்ன இவ்வளோ கேவலமான ஒரு ஜென்மம் உலகத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு தான். அது உனக்கு அசிங்கம். நாங்கள்லாம் கதறவே இல்லை. ஓகே, ஓவராக பில்டப் கொடுக்காத. நீ தான் கதறிட்டு உட்காந்துருக்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் கதறுவதால் தான் கொலை பண்ணிடலாமா, இவங்க 9 அவங்க இது அப்படி இப்படின்னு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்க நீ. உன் சேனலை ரன் பண்ணுறதுக்கு உனக்கு கதை தேவை இருக்குது, நரபலி ஸ்டோரி தேவை இருக்குது, ஒரு ரேப் ஸ்டோரி தேவை இருக்குது, கொலை தேவை இருக்குது, எல்லா அசிங்கத்தையும் பேசிகிட்டு இருக்க உன் சேனலில். என்ன பண்ணு, கண்ணாடியில் நீ எப்படியும் உன் மூஞ்சி எங்களுக்கு காமிக்க மாட்டானே, உன் மூஞ்சியை நாங்கள் பார்த்துட்டோம். உன் மூஞ்சியை கண்ணாடியில் பார்த்துட்டு நீயே காரி துப்பிக்கோ. ஓகே, உன்னையெல்லாம் மனுஷ லிஸ்ட்லேயே சேர்க்க முடியாது நாங்களாம். ஓகே, நீ வந்து ஏலியன் தானே நீ சொல்லிக்கிற, என்ன அங்கேயே போய்க்கோ, வேறு ஏதாவது பிளானட்டுக்கு போய்க்கோ, அங்கே போய் இருந்துக்கோ, அங்கேயும் போய் எல்லார் உயிரையும் வாங்காது. ஓகே,
ஒழுங்காக சேனல் நடத்த துப்பு கிடையாது, இதில் வீடியோ வேறு போடுதான் இந்த லூஸு இந்த சைக்கோ. முதல்ல மனநல மருத்துவரை போய் பாரு. ஓகே, ஓவராக சீன் போட்டுட்ருக்காத, ரொம்ப பேசுகிற நீ, சீரியஸாக சொல்கிறேன். உன்னை மாதிரி ஆளை தான் ஃபஸ்ட்டு தூக்கில் போடணும், அப்போ தான் உலகம் நிம்மதியாக இருக்கும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Okay, thank you.